الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. صدق الله العظيم.
ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கும் சகோதரர் மூசா சரண் ஆண்டோனியோ ஓதப்பட்ட திருக்குரான் வசனங்களின் மொழிபெயர்ப்பை தருவார்.
உம்முல் குராவையும் அதனை சூழ உள்ளவர்களையும் நீர் எச்சரிக்கை செய்வதற்காகவும் எவ்வித சந்தேகமும் இல்லாத ஒன்று சேர்க்கப்படும் நாளை நீர் எச்சரிக்கை செய்வதற்காகவும் குரானை அரபியில் உமக்கு நாம் இவ்வாறே வகியாக அறிவித்தோம். ஒரு கூட்டத்தினர் ஸ்வர்க்கத்திலும் ஒரு கூட்டத்தினர் நரகத்திலும் இருப்பார்கள். அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்களை ஒரே சமூகமாக ஆக்கியிருப்பான். எனினும் தான் நாடுவோரை தனது அருளில் அவன் நுழைவிக்கிறான். அநியாயக்காரர்களுக்கு எந்த பாதுகாவலனோ உதவியாளனோ இல்லை. அவனையன்றி பாதுகாவலர்களை அவர்கள் எடுத்துக்கொண்டார்களா? அல்லாதான் உண்மையான பாதுகாவலன். அவனே மரணித்தோரை உயிர்ப்பிக்கிறான். அவன் யாவற்றின் மீதும் பேராற்றலுடையவன். நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டால் அதன் தீர்ப்பு அல்லாவிடமே இருக்கின்றது. அவன்தான் எனது இரட்சகனாகிய அல்லாஹ். அவன் மீதே நான் முழுமையாக நம்பிக்கை வைக்கின்றேன். அவனிடமே நான் மீளுகிறேன். அவன் வானங்களையும் பூமியையும் படைத்தவன். அவன் உங்களுக்காக உங்களிலிருந்தே மனைவியரையும் கால்நடைகளிலிருந்து ஜோடிகளையும் அமைத்து அதில் உங்களை பெருகச் செய்கின்றான். அவனைப் போன்று எதுவும் இல்லை. அவன் செவி ஏற்பவன், பார்ப்பவன். வானங்கள் மற்றும் பூமியின் திறவுகோல்கள் அவனுக்கே உரியன. அவன் தான் நாடுவோருக்கு உணவை தாராளமாகவும் அளவோடும் வழங்குகின்றான். நிச்சயமாக அவன் யாவற்றையும் நன்கு அறிந்தவன். அவன் எதனை நூஹுக்கு உபதேசித்தானோ அதையே உங்களுக்கும் மார்க்கமாக ஆக்கினான். மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள், அதில் பிரிந்து விடாதீர்கள் என்பதே உமக்கு நாம் வகியாக அறிவித்ததும் இப்ராஹிம், மூசா, ஈசா ஆகியோருக்கு நாம் உபதேசித்ததும் ஆகும். நீங்கள் எதன்பால் அழைக்கின்றீர்களோ அது இணை வைப்பாளர்களுக்கு பளுவாக இருக்கின்றது. அல்லாஹ் தான் நாடுவோரை தன்பால் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். மேலும் தன்னிடம் மீளுவோரை நேர்வழியில் செலுத்துகின்றான்.
ஜஸாக்கல்லா ஹயர். லெபனனிலிருந்து வருகை தந்திருக்கும் அருமை சகோதரர் ஹசன் அலி மர்ஹப் அவர்களையும் அதை மொழிமாற்றம் செய்த சகோதரர் மூசா ஷரன் ஆண்டோனியோ அவர்களையும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது நாம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். உங்கள் அனைவரையும் இஸ்லாமிய முகமன் கூறி வரவேற்கிறேன்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
Doctor Mohammed Naik ஆகிய நான் இந்த அமர்வின் நடத்துனர் என்ற முறையில் உங்களையெல்லாம் இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியின் சொற்பொழிவாளரை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க வேண்டிய அவசியமில்லை. எனினும் சம்பிரதாய ரீதியாக சுருக்கமாக அவரை பற்றி சில தகவல்களை சொல்லித்தான் ஆக வேண்டும். இவர் தன்னுடைய தீர்க்கமான விவாதத்தால் பலரை பிரமிக்கச் செய்தவர். இஸ்லாத்தை திருக்குரானிலிருந்தும் தூய ஹதீஸ்களிலிருந்தும் பிரமத வேதங்களிலிருந்தும் எடுத்துக்காட்டி தர்க்க தத்துவ விஞ்ஞான அடிப்படையில் அதை தெளிவாக விளக்கிக் காட்டியவர். அவர் ஒரு தேர்ந்த மருத்துவராக இருந்தும் தன்னுடைய மருத்துவ பணி ஒரு சில நோயாளிகளின் நோயை குணப்படுத்த வேண்டுமானால் உதவுமே தவிர அனைத்துலக மக்களின் கோடான கோடி மனிதர்களின் மனதில் பீடித்துள்ள ஆன்மீக சூனியத்தை, அறியாமை இருளை அகற்றிட உதவாது என்று தனது மருத்துவ தொழிலை உதறிவிட்டு சத்திய மார்க்கத்தின் பால் மனிதர்களை ஈர்க்கின்ற அழைப்பு பணியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர். தன்னை நோக்கி வீசப்படுகின்ற கேள்விகளுக்கு மெஞ்ஞான மூலமாம் திருக்குரான் தூய ஹதீஸ்களிலிருந்தும் விஞ்ஞான மூலங்களிலிருந்தும் தக்க பதிலை தந்து கேள்வி கேட்டவரை திருப்தி அடையச் செய்தவர். இரண்டாயிரத்தி ஏழு வரை சென்ற பதினொன்று ஆண்டுகளாக இந்த பணியின் களத்தில் இருக்கின்ற டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் ஆயிரம் சொற்பொழிவுகளை நிகழ்த்தியுள்ளார். அவருடைய அழைப்பு பணியில் America, Canada, England, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், Kuwait, Qatar, Bahrain, Singapore, Hong Kong, Thailand, Malaysia, Guyana, தென்னாப்பிரிக்கா, மொரீஷியஸ் ஆகிய நாடுகளோடு இன்னும் சில நாடுகளும் அடங்கும். இந்தியாவிற்குள் அவர் நடத்திய சொற்பொழிவுகள் தனி. அது வெவ்வேறு தலைப்புகளில் வெவ்வேறு இடங்களில் பல ஆண்டுகளாக நடந்தவையாகும். ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களோடு பெங்களூரில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி புனித வேதங்களின் ஒளியில் ஹிந்து மதமும் இஸ்லாமும் என்ற தலைப்பில் நடந்த விவாதமும், இரண்டாயிரமாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அமெரிக்காவின் சிகாகோ மாநகரில் மருத்துவ விற்பனரும் பிரபலமான கிறிஸ்துவ பிரச்சாரகருமான டாக்டர் வில்லியம் கேம்பிளோடு விஞ்ஞான ஒளியில் திருக்குரானும் பைபிளும் என்ற தலைப்பில் நடந்த விவாதமும் இன்றளவும் மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகின்றது. டாக்டர் ஜாகிர் நாயக்கை பிரமிக்கச் செய்த ஒரு நிகழ்ச்சி இரண்டாயிரமாம் ஆண்டு மே மாதம் நடந்தது. உலக புகழ் பேரறிஞர் ஷையத் அஹமத் திதாத் அவர்கள் இவ்வாறு சொன்னார்: அருமை மகனே, நீ நான்கு ஆண்டுகளில் செய்துள்ளதை சாதித்திட எனக்கு நாற்பது ஆண்டுகள் தேவைப்பட்டன. அல்ஹம்துலில்லா. இந்த நிகழ்ச்சியை நினைக்கும் போதெல்லாம் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களின் கண்கள் பொங்கும். அவருடைய அசைக்க முடியாத உறுதி, அவரது அழைப்பு பணியை இன்று தொலைத்தொடர்பு ஊடகங்களிலும் சென்று பீஸ் டிவி என்ற தொலைக்காட்சி பரப்புரை அமைப்பு உருவாகிடவும், அதனால் உலகளாவிய கோடான கோடி மக்களின் மத, மொழி, இன வேறுபாடுகளை கடந்து கவனத்தை இஸ்லாத்தின் பால் ஈர்க்க முடிந்தது. இன்று நாம் எடுத்திருக்கின்ற இந்த தலைப்பு கூட முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு தெளிவாக திருக்குரான் இறைவேதமே என்பதை